தீப வழிபாடு சிறப்பிற்குரியது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படா வண்ணம் தடுப்பதுடன் வீட்டில் தீபம் ஏற்றுவதால் துஷ்ட சக்திகள் வீட்டினுள் வராமலும் தடுக்கப்படுகிறது. தீபத்தின் அடிப்பாகமாக ஸ்ரீ பிரம்மா இருக்கின்றார். கீழ்த்தண்டு பாகத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவும் நெய் நிறையும் இடத்தில் சிவனும் வீற்றிருக்கிறார்கள். தீபத்தில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய மூன்று மகா சக்திகளும் காணப்படுகிறார்கள். ஐந்து முகங்களாக விநாயகர், முருகன், ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர், இந்திரன் ஆகியோர் அலங்கரிக்கிறார்கள். இப்படி சிறப்பு வாய்ந்த விளக்கில் தீபமேற்றி வழிபடுவது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அப்படிப்பட்ட தீபத்தை எந்த திசையில் ஏற்றினால் எப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என அறிந்து கொள்வது மிக அவசியமே. எவர் சில்வர் விளக்குகளை பூஜை அறையில் பயன்படுத்துவதை தவிர்த்து பித்தளை விளக்குகளை பயன்படுத்தலாம். அதிகாலை நான்கரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளும் மாலை ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாகவும் தீபம் ஏற்றி வழிபடுதல் நிறைந்த செல்வத்தையும் வளமான வாழ்வையும் நிச்சயம் தரும். விளக்கேற்றும் போது கொல்லை கதவை சாத்திவிட்டு வாசல் கதவை திறந்துவிட்டு விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றும் போது லக்ஷ்மி வீட்டுக்குள் வருவதாக ஐதீகம். வீட்டுக்குள் வரும் லக்ஷ்மி தங்கவே இந்த முறை சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. கிழக்கு திசையில் தீபம் ஏற்றினால் எல்லாவித கிரகங்களின் தோஷங்களும் நீங்குகிறது. மேற்கு திசையில் தீபமிட்டு வழிபட்டால் கடன் தொல்லை நீங்கும், சனி தோஷம் விலகும், பங்காளிகளுடனான மோதல் முடிவுக்கு வரும். வடக்கு திசையில் தீபம் ஏற்றினால் செல்வச் செழிப்பு ஏற்படும், திருமண தடைகள் நீங்கி விரைவில் வரன் தேடி வரும். தெற்கு திசையில் தீபம் ஏற்றி வழிபடுதல் அறவே கூடாது. இது அமங்கலத்தையும் அபசகுணத்தையும் குறிப்பதாகும். தெற்கு பார்த்து விளக்கேற்றுவதை தவிர்த்து விடுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து அறிந்து பயன்பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.